நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லயே ஒரு ஃபேமஸான ஹார்பர் இருக்கு. அதுதான் இந்த தேங்காய்பட்டணம் Harbour. அங்க இப்போ சுறா மீன் எல்லாம் கிடைக்குது மக்கா. சோ ஹே கைஸ், நான் தான் உங்கள் Kutty Libin. இன்னைக்கு விடியகாலைல ஆறு மணிக்கு எழும்பி மழையெல்லாம் நனைஞ்சு நம்ம தேங்காய்பட்டினத்துல இருக்க ஹார்பருக்கு தான் வந்திருக்கோம். இங்க நீங்க எந்த வண்டியில வந்தாலுமே பார்க் பண்றதுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கு. அங்க எங்கேயாச்சும் ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டு நேரா ஏலம்போடி இடத்துக்கு போயிருங்க. எதுக்காக ஃபர்ஸ்ட் ஏலம்போடி இடத்துக்கு போங்கன்னு சொன்னேன்னா, எனக்கு ஸ்பெஷலா இந்த ஏலம்போடி பார்க்க ரொம்பவே பிடிக்கும் மக்கா. இங்க ஏலம்போடி இடத்துல ஒரு பத்து பேரா சேர்ந்து ஒரு குட்டையை அப்படியே மொத்தமா ஏலம் பிடிச்சு அதை பங்கு பிரிச்சு கரெக்டா எடுத்துட்டு போறாங்க. நம்ம ஊர் லோக்கல் மார்க்கெட்டுக்கு மீன் விற்க வரவங்களும் இங்க மொத்தமா ஏலம் போட்டு இங்க எடுத்துட்டு போறாங்க. இது எல்லாமே தாண்டி இங்க என்னால பல பேரோட ஹார்ட் ஒர்க் பார்க்க முடிஞ்சு மக்கா. இந்த ஹார்பர்ல டெய்லி படகுல போய் மீன் பிடிச்சிட்டு வரவங்களும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் சொல்லிட்டு கஷ்டப்பட்டு போட்லயே தங்கி இருந்து மீன் பிடிச்சிட்டு வரவங்களையும் நம்மளால பார்க்க முடியும். அண்ட் இது மட்டும் இல்லாம இங்க வெறும் நூறு ரூபாயில இருந்து பல கோடிகள் வரைக்கும் மீன் எல்லாம் ஏலம் போட்டு நம்ம ஊர்ல இருந்து வெளியூர் வரைக்கும் ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான ப்ராசஸ் தான் இங்க நடந்துட்டு இருக்கு. சோ இப்போ புரியுதா, நம்ம டெய்லி வாங்கி சாப்பிடுற மீன் எல்லாமே இவ்வளவு பேரோட ஹார்ட் ஒர்க் எல்லாமே தாண்டி தான் நம்ம கையில வந்து சேருதுன்னு. சோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அண்ட் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் எல்லாம் ரெகுலரா வாட்ச் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம அக்கௌண்ட்டை இப்பவே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.
கடத்தருவே காணாத தங்கம், இத களவாட போறதிந்த சிங்கம்.